அன்பு நண்பர்களே, வேலை கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கைத்தொழில் உங்களிடம் இருக்குமேயானால் உங்கள் வாழ்க்கையில் கவலையின்றி நீங்கள் வாழும் ஒரு நிலையை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளலாம். எந்த வகையிலும் ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு கைத்தொழில் அவசியம் இருக்க வேண்டும். அந்த கைத்தொழில் இருக்குமேயானால் பின்னர் அதனுடைய தன்மையை கொண்டு, அவனுடைய அறிவை கொண்டு, அவனுடைய அறிவு கூர்மையை கொண்டு, அவன் சீர் சேர்க்கக்கூடிய பணத்தை கொண்டு, அதில் வரும் வருமானத்தை கொண்டு நிச்சயமாக மேலும் மேலும் உயர வேண்டும் என்ற எண்ணம் தானான் தானே வரும், தன்னாலே வரும். உழைத்து உண்பவனுடைய வாழ்வுதான் செழித்து நிலைத்து நிற்கும். உழைக்காதவனுடைய வாழ்வு நசிந்து கொண்டே செல்லும். உழைப்பவனை மட்டும் நீங்கள் திரும்பி பாருங்கள், அவன் எப்படி உயர்ந்து வந்தான் என்று. உழைக்காதவனையும் நீங்கள் பாருங்கள், அவன் எப்படி நலிந்து செல்கின்றான் என்று. இது நமக்கு ஒரு பாடம். ஒவ்வொரு மனிதனும் உழைத்துத்தான் வாழ வேண்டும் என்பது விதி. அந்த விதியை மீறி யாராலும் வாழ முடியாது. நீங்கள் உணவை உண்ணில் உண்ண வேண்டும், சாப்பிட வேண்டும் என்றால் கூட நீங்கள் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் சோற்றை போட்டு நன்றாக பிசைந்து அதற்கு தேர்ந்து தேவையான சில தொட்டுக்கொள்வதற்கு சிலவற்றையும் வைத்துக்கொண்டு நீங்கள் வாய் கையால் எடுத்து பிணைந்து வாயிலே வைத்து முழுங்கித்தான் ஆக வேண்டுமே ஒழிய, நீங்கள் அமர்ந்து கொண்டே ஆ என்று சொன்னால் வந்து விடுமா? உள்ளே போய் என்றால் போய்விடுமா? எந்த ஒன்றுக்கும் அவசியமானது வேலை. உங்கள் உடலை நீங்கள் பாருங்கள், உங்கள் உடல் அமைப்பை நீங்கள் பாருங்கள், உங்கள் கைகளை நீங்கள் பாருங்கள், கைகளினுடைய விரல்களை பாருங்கள். அந்த விரல் விரல்களுடைய ஒவ்வொரு அங்குலத்தையும் அதை மடங்கு விதத்தையும் நினைத்து பாருங்கள்.
அது மட்டும் அடங்காமல் விரைத்து நின்றுவிட்டால் உங்கள் நிலை என்ன? எதையாவது தொட முடியுமா? எதையாவது எடுக்க முடியுமா? சிந்திப்போருக்காகத்தான் நான் பேசுகின்றேனே ஒழிய சிந்திக்காமல் இதை தூக்கி எறிபவர்களை பற்றி நான் நான் பேசுவதை கேட்காதவர்களை பற்றி நான் கவலைப்படவில்லை. கேட்கின்ற என் அன்பு உள்ளங்களுக்குத்தான் இந்த என்னுடைய இந்த வார்த்தைகள். நீங்கள் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களிடம் இருக்குமேயானால் நீங்கள் உழைத்துத்தான் ஆக வேண்டும். உழைப்பு என்பது என்னவென்பதை, எப்படி என்பதையும், எதுவென்பதையும், எங்கு தெரிந்து கொள்ளலாம் என்பதையும், எது நல்லது என்பதையும், யாரிடம் சென்றால் நீங்கள் நல்லபடியாக வர முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள நீங்கள் நிச்சயமாக விஷயம் தெரிந்த அனுபவசாலிகளை நீங்கள் அண்டி நின்று அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து அவர்களுடைய ஆலோசனையை பெற்று நிச்சயமாக நீங்கள் முன்னேற முடியும் என்றால் அதுதான் உண்மையான முன்னேற்றம். முதிர்ந்த அனுபவமுள்ள மனிதர்கள் சொல்லும் சொல்லே உங்களை ஊக்கப்படுத்தும், ஆக்கப்படுத்தும். நிச்சயமாக நீங்கள் உழைத்து சம்பாதித்து சாப்பிடுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். எனவே நான் உங்களிடம் கூறுகின்றேன், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். கவலை என்பது இனிமேல் உங்களுக்கு இல்லவே இல்லை என்பதை நீங்கள் நிச்சயமாக ஒரு நாள் ஒத்துக்கொள்வீர்கள். அந்த கைத்தொழில் உங்களுக்கு சோறு ஊட்டும். அந்த கைத்தொழில் உங்கள் வாழ்வை மேம்படுத்தும். அந்த கைத்தொழில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சிறப்புடையவனாக ஆக்கி காட்டும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
எனவே நீங்கள் ஏதேனும் ஒரு தொழிலை கற்றுக்கொள்வது நல்லது. அதுதான் ஏதேனும் ஒரு தொழிலே சிறந்து வளர முடியும். ஒன்றே செய்யவும் வேண்டும், ஒன்றும் நன்றே செய்யவும் வேண்டும், நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும், இன்றும் இன்னே செய்திடல் வேண்டும் என்பது பழங்காலத்திலே நமக்காக கூறப்பட்ட ஒரு மாபெரும் அறிவு வாக்கியம் என்பதை அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.